என்ன ராணி, குளிக்க போலையா? நேரம் ஆயிட்டுல. எல்லாருக்கும் ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? குளிக்க போ.
எங்க போறேங்க? காலையில் எந்திரிச்சோடனே காப்பி குடிச்சு குடிச்சு பழகி போயிட்டேனா அதை மாற்ற முடியல. காப்பி குடிச்சா தான் எனக்கு அடுத்த வேலை ஓடும். எனக்கு ஒரு காப்பி ஆர்டர் போடுங்களேன்.
ஆ சரி சரி, நான் ஃபோன் அடிச்சு காப்பி கொண்டு வர சொல்றேன். பிரியாளுக்கும் சேர்த்து சொல்லிடட்டா?
எப்பா எனக்கு காப்பி வேண்டாம்ப்பா, எனக்கு பூஸ்ட் வேணும்.
ஆ சரிம்மா, கொண்டு வர சொல்றேன்.
ஏங்க நம்ம 3 பேர் தான் இருக்கோம், கார்த்தியும் விஜய் எங்க?
பொம்பளை பிள்ளை இருக்கிற ரூம்ல பையங்களை கொண்டு வந்து தங்க வைக்க முடியுமா? அதனால நான் கார்த்தியும் விஜயும் வேற ரூம்ல தங்க சொல்லிட்டேன். கார்த்தியை மட்டும் தனியா கொண்டு ஒரு ரூம்ல போட முடியாதுல்ல, ஏதாவது நினச்சிக்கிடுவான். அதனால விஜயும் சேர்த்து அங்கேயே போட்டுட்டேன். வாலிப பயலுக தானே, கிடக்கட்டும் தனியா.
ஏங்க நம்ம பிரியாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் தானே பண்ணி வைக்க போறோம், பிறவு என்ன இங்க தங்க வேண்டியதானே அவன்?
ஏம்மா கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் தாம்மா சொல்லியிருக்கேன். இன்னும் பொண்ணு பார்க்க வரல, பூ வைக்கல, கல்யாணம் பண்ணல, நாள் குறிக்கல, ஒன்றும் செய்யல. பிறகு எப்படி நான் என் மக கூட தங்க அனுமதிக்க முடியும்? அவன் அங்கேயே கிடக்கட்டும். அவங்க வீட்டில இருந்து வந்து பொண்ணு பார்க்கட்டும், பூ வைக்கட்டும், நாள் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் நிச்சயத்துக்கு நாள் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பிறகுதான் நான் என் மவளெல்லாம் எங்கேயும் அனுப்புவேன். அது வரைக்கும் அவன் தனியாகவே கிடக்கட்டும்.
பழைய பஞ்சாங்கமாவே இருக்கிற, என்னைக்கு மாற போறீரு?
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ ராணி, எனக்கு என் மகளோட பாதுகாப்பு முக்கியம். பொம்பளை பிள்ளைய அப்படியெல்லாம் விட்டுற முடியாதுமா. காலம் கெட்டு போய் கிடக்கு, எவனையும் நம்ப முடியாது.
ஆமா, ஊர்ல இல்லாத பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சுட்டீரு. என்னமோ இவர் மட்டும்தான் உலகத்திலேயே பொம்பளை பிள்ளைய பெத்து வளர்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
எம்மா சும்மா கிடையம்மா, அப்பா என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, ஏன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க, அது கூட உனக்கு புரியலையா?
ஆமாம்மா, உங்க அப்பாவும் நீயும் சாடிக்கேத்த மூடிதான், உங்களை எதுவும் சொல்ல முடியுமா?
ராணி பாத்தியா, என் மவளுக்கு என் மேல தனி பாசம்.
சரி சரி, அப்பாவும் அவளும் பாசத்தை புழிஞ்சது போதும், எனக்கு காப்பி ஆர்டர் போடுங்க.
நல்ல வேலை, ஒரு 4 நாளைக்கு ராணி காப்பில இருந்து தப்பிச்சிட்டேன். ஐயா ஜாலி.
என் புருஷன் பாவம், என் கையால காப்பி குடிக்க முடியலையேன்னு கவலையில இருக்காரு.
எத்தே என்ன வந்தோடனே மட்டமல்லாக்க படுத்துட்டீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, கிளம்பி போகணும்ல.
எட்டி ஒத்த ரோசா, வீட்டில் தான் ஒரு கட்டில் வாங்கி போடுன்னா ஒரு கயத்து கட்டில் வாங்கி போட்டு மேலே ஒரு போர்வை விரிச்சு போட்டிருக்க. அதில் தூங்குனா முதுகெல்லாம் குத்துது டீ. இந்த மெத்த நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு பத்தியா, படுத்தோன்னு நல்ல தூக்கம் வருது. நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரட்டா?
எத்தே நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கெல்லாம் உங்களை விட்டுட்டு கதவை பூட்டிட்டு போயிருவோம், பரவாயில்லையா?
என்னது கதவை பூட்டிட்டு போவியா? நான் வராமல் என்னை விட்டுட்டு போயிருவியோ?
வேற என்னத்தே, போய் குளிக்கணும்ல, எந்திரிங்க.
எட்டி நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வாட்டி.
சரித்தே, நான் போய் 10 நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்துருவேன். வந்தோடனே நீங்க ரெடியா இருங்க, போகணும்.
ஆ சரி சரி, போய் குளிச்சுட்டு வா முதல்ல.
ஏங்க நீங்க என்ன வெறிச்சு வெறிச்சு பாத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க? போங்க, ஆம்பளையாளுக்கெல்லாம் போய் வெளியே உட்காருங்க. நாங்க பொம்பளைங்கெல்லாம் குளிச்சுட்டு துணி மாத்திட்டு வந்த பிறகு நீங்க வாங்க.
ஆ சரி மாலா, எனக்கு துணி எடுத்து வச்சிருன்னு. வச்சுட்டு நீங்க குளிச்சு துணியெல்லாம் மாத்திட்டு வெளியே வந்துருங்க. பிறகு போய் நான் குளிச்சுட்டு வாரேன்.
ஆ ஆட்டும் போங்க.
எம்மோய், நானும் ஆம்பளை பையன் தானே, நான் வேணா போய் வெளியே போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கட்டா? ஏல பிரபு, நீ சின்ன பையன் தானே, நீ இருக்கலாம். இல்லைன்னா நீ முதல்ல குளிச்சுட்டு நீ வெளியே போய் விளையாடு போ. ஏம்மா நான் குளிக்க மாட்டேன், இங்க என்ன குளிர் குளிருது, நானும் குளிக்க மாட்டேன்ப்பா. ஏல ரூம்ல நல்ல சுடு தண்ணி வரும்னு தலைவர் சொன்னார்ல, போய் குளி, குளிச்சா நல்லா ஜாலியா இருக்கும். அப்படியாம்மா, சுடு தண்ணி வருதுன்னு முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, நான் போய் குளிச்சுட்டு வந்திருப்பேன்ல. சரி நானே முதல்ல போறேன்.
சரி மாலா, நான் போய் வெளியே நிக்க என்ன?
சீக்கிரம் போங்க. எட்டி சிம்ரன், துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியா இரு, குளிக்க போகணும். மாலாக்கா நான் நேற்று தான் குளிச்சேன், இனிமே நாளைக்கு தான் குளிப்பேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிக்கணும்னு எங்க மம்மி சொல்லியிருக்காங்க. என்னது மம்மி சொன்னாங்களா? ஆமா ஆமா, எனக்கு ஏதாச்சும் சாப்பிட தாங்களே. குளிச்சுட்டு வந்தாதான் சாப்பாடு வாங்கி தரேன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி வசதி? சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்க மாலாக்கா, நான் குளிக்கணும். சோறுனா பேயா பரப்பாளைவா. மீன்கார பாட்டி, பேக்ல எதுவும் பிஸ்கட் பாக்கெட் வச்சிருக்கீங்களா? பிஸ்கட் எங்கம்மா இருக்கு? காஞ்சி போன கருவாடு தான் கொஞ்சம் கொண்டு வந்து வச்சிருக்கேன், எதுக்கும் அவசரத்துக்கு ஆகுமேன்னு. வேணுமா எடுத்து தரட்டா? சீ, பச்சை கருவாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், வேணா சுட்டு தாங்க திங்க. போட்டி மெண்டலு, கருவாடை கொண்டு வந்து ஹோட்டல் ரூம்ல வச்சு சுட்டு தரணுமா? அடுப்பு எங்கட்டி இருக்கு? சீ போங்க பாட்டி, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க. இருங்க நான் ஆண்டிட்ட போய் கேட்கேன். இவ்வளவு நேரம் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, நான் வந்த உடனே தூங்குற மாதிரி நடிக்கிறத பாரு. இப்போ எப்படி உங்களை எழுப்புதான்னு பாருங்க. ஆண்டி ஆண்டி, காலுக்குள்ள கம்பளி பூச்சி ஓடுது.
எங்கட்டி எங்க இருக்கு கம்பளி பூச்சி?
Aunty, April fool.
ஆட கூறு கட்டவளே, இப்படியாட்டி ஏமாத்துவ, நான் கூட பயந்து போயிட்டேன்.
ஆண்டி ரொம்ப பசிக்கு, சாப்பிட ஏதாட்டும் வேணும், ஏற்பாடு பண்ணுங்க.
என்னது சாப்பிட ஏற்பாடு பண்ணணுமா? போட்டி தூர எங்கேயாவது போய் தின்னு போ.
சீ ஆண்டி, நீங்க ரொம்ப மோசம்.
மோசமும் கிடையாது பாசமும் கிடையாது, கிளம்புட்டி முதல்ல.
போங்க ஆண்டி, நான் போய் ஆரஞ்சு மண்டையன்ட்ட போய் கேட்கேன். அவன்கிட்ட கேட்டா அவன் நல்லா திங்க வாங்கி தருவான். நான் போய் அவன்கிட்டே கேட்டு வாங்கிக்கிடுதேன்.
அடியே ஆரஞ்சு மண்டையன் பச்சை மண்டையன்ட்டு போவாதட்டி, எவனாவது ஏமாத்திர போறான்.
ஆண்டி அவன் ரொம்ப நல்லவன், ஏமாத்த மாட்டான்.
எப்படியோ போய் தொலை.
ஆண்டி நான் தொலைய மாட்டேன், வந்துருவேன்.
எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன மங்கம்மா ரொம்ப கோவமா டென்ஷனா இருக்க போல, கொஞ்சம் கருவாடு தாரே, வேணா சுட்டு திங்கியா?
போட்டி கிப்பி மண்டை, கருவாடு திங்கணுமா கருவாடு? காலங்கத்தால எந்திரிச்சோன்னா கருவாடு வந்துட்டா கருவாடை கொண்டுகிட்டு போட்டி.
வேண்டான்னா போ, நான் பெறவாட்டி சுட்டு தின்னுக்கிடுதே.
ஹைர ஹைர ஹைரப்பா, தூக்கம் எனக்கு வருதுப்பா, நல்லா நான் தூங்க போறேனே. பட்டம்மா, நீயும் நல்லா தூங்குட்டி, மெத்த நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு.
என்ன மூணு பெருசுகளும் ஆளுக்கு ஒரு கட்டில புடிச்சுக்கிட்டீங்க, பெரு நாங்கெல்லாம் எங்க படுக்க?
கீழே படுங்க டீ.
யோ பொக்கவாய் தாத்தா, நான் எதுக்கு கீழே படுக்கணும்? நீர் எந்திரிச்சு கீழே படும். பாட்டி, நீங்களும் தாத்தாவும் ஒரு கட்டில எடுத்துக்கோங்க. நானும் என் மவனும் ஒரு கட்டில எடுத்துக்கிடுதோம். ராதாவும் அவன் மவனும் ஒரு கட்டில எடுத்துக்கிடட்டும். காபி குடிக்க தலைவர் கூப்பிட்டாராக்கும். எனக்கு காபி வேண்டாமா, நான் பல்லு தேய்க்காம காபி குடிக்கவே மாட்டேனே. நான் பல்லு தேய்ச்சிட்டு வந்து இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு காபி குடிச்சுக்கிடுவேன். சொல்லிடு அவர்கிட்ட. விளங்கிரும். செல்வி, இந்த பாட்டிட்ட பேசுறது வேஸ்ட், அதுக்கு காது அவுட்டு. நம்ம தாத்தாட்ட சொல்லி எழுப்புவோம். ஆ சரி ராதா. யோ பொக்கவாய் தாத்தா, எந்திரியும் எந்திரியும் யா, சீக்கிரம் எந்திரியும். யாத்தே, கிழவன் அடிக்கானே.
தூக்கி போட்டு மிதிச்சு புடுவேன், ஓடி போயிரு.
என்ன டீ கிழவன் இப்படி அடிக்கான்? ராதா, நம்ம ஒண்ணு இப்ப தூங்க போலல, ராத்திரி தானே தூங்கணும். நம்ம ராத்திரி வந்து சீக்கிரம் இடத்த புடிச்சுக்கிடுவோம். இப்ப போய் குளிச்சுட்டு கிளம்புவோம். அப்படியா சொல்லுதே? சரி. ஏ பிள்ளைகளா, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்கம்மா. ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து போங்க, சரியா? உள்ள பைப்ல நல்ல வெண்ணி தண்ணி வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சுட்டு ஓடி வந்துருங்க. நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் போகணும். ஆ சரிம்மா, போறோம். ஏல சிவா, வா, ரெண்டு பேரும் போவோம். சரி, இந்த பயலுக்கு வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் கீழே உட்காருவோம். ராதா, நீயும் உட்காரு. இரு வாரேன். ஏ பாட்டி, தாத்தா என்னை இப்படி கம்ப கொண்டு அடிக்காரு, நீ மனசாட்சியே இல்லாம பாத்துக்கிட்டு இருக்கியே. ஏட்டி ராதா, காபி வேண்டான்னு சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் காபி வேணுமா காபி வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், கல்ல கொண்டு மண்டையை உடைச்சிருவேன். காது தான் கேட்கலையே, எதுக்கு டூருக்கு வரணும்? வீட்லயே கிடக்க வேண்டியதானே. இங்க வந்து ஏன் உயிரை வாங்குறதுக்குன்னே வருதுக்கம்மா. சேலக்கார பாட்டி, உனக்கு தான் நல்ல காது கேட்கும் கண்ணு தெரியும்ல, நீ கீழே இறங்கி படுத்துக்கோயே. நானும் என் மவனும் இந்த பெட்டில படுத்துக்கிடுதோம்.
தொடப்பக்கட்டை பிஞ்சிரும், ஓடிரு.